மஸ்ஜித் அப்துல்லாஹ் பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. சொல்லுங்க, மஸ்ஜித் அப்துல்லாஹ் பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறிய தந்தை ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு மாதிரி அப்பாஸ் எல்லாம் சிறிய தந்தை. சிறிய தந்தையுடைய மகன் தான் அப்துல்லா. அப்துல்லா இப்னு அப்பாஸ், இப்னு அப்பாஸ்ன்னு சொல்லுவாங்க, சாட்டா இப்னு அப்பாஸ்ன்னு சொல்லுவாங்க. நிறைய ஹதீஸ்களை அறிவிப்பு செஞ்சிருக்காங்க, நிறைய ஹதீஸ்களை அறிவிப்பு செஞ்சிருக்காங்க. அந்த அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க அவங்களுடைய கடைசி காலகட்டங்கள், ஹயாத்துள்ள கடைசி காலகட்டங்கள் இங்கே வந்துட்டாங்க, தாயிஃப்க்கு வந்துட்டாங்க. தாயிஃப்ல வந்து மார்க்க பிரச்சாரம் நிறைய செஞ்சாங்க, நிறைய பேரை இஸ்லாத்துக்கு ஈர்த்தாங்க, இஸ்லாத்துக்கு நிறைய பேரை கொண்டு வந்தாங்க. இங்க இருந்து மிகப்பெரிய ஒரு மக்தப் மதரசா உருவாக்குனாங்க. மக்தப் மதரசா உருவாக்கி நிறைய ஹாஃபில்களை உருவாக்குனாங்க. உருவாக்கி அவருடைய கடைசி காலகட்டம் இங்கேயே இருந்து இங்கேயே மரணித்து இது உள்ள அடக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. இந்த காம்பவுண்டுக்குள்ள அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க அவங்க. அந்த அப்துல்லா இப்னு அப்பாஸ் யாரு அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறிய தந்தையோட மகன். எப்ப பிறக்கிறாங்க? சின்ன சச்சா மகன் எப்ப பிறக்கிறாங்க அப்படின்னா, நான் இதுக்கு கூட்டு போனல, நம்ம அந்த ஹரம் ஜியாரத்துக்கு கூட்டு போகும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடு காமிச்சேன்ல, அதுக்கு பக்கத்துல வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 வருஷம் ஊர் ஒதுக்கி வைக்கப்பட்டாங்க அப்படின்னு சொன்னா இல்லையா? அந்த மாதிரி ஊர் ஒதுக்கி வைக்கப்பட்ட நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 3 வருஷமா கஷ்டப்பட்டாங்க. இந்த 3வது ஆண்டு ஊர் ஒதுக்கப்பட்ட 3வது ஆண்டுல அந்த இடத்துல இருந்து அவங்க பிறக்கிறாங்க. யாரு பிறகு? அப்துல்லா ரலியல்லாஹு பிறக்கிறாங்க. இப்னு அப்பாஸ் அவங்க அங்கேதான் பிறக்கிறாங்க. அப்ப அங்க பிறந்த உடனே அந்த சின்ன குழந்தை, பொதுவாக வந்து குழந்தை பிறந்தா தேன் தொட்டு வைப்போம். அதே மாதிரி குழந்தை பிறந்தவுடனே அவங்க தாயார் தூக்கிட்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த உடனே அவங்க இங்கே அரபிகளுடைய பழக்கம் என்ன அப்படின்னா, பேரிச்சம்பழத்தை நல்லா மென்றுவாங்க. நல்லா மென்று நல்லா கூழாக்கி அதை லைட்டா எடுத்து பழக்கத்துக்கு வைப்பாங்க. அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரிச்சம்பழத்தை வாயில வச்சு நல்லா மென்று அதை நல்லா மாவு மாதிரி சுவைச்சு அதுக்கு பிறகு அதை எடுத்து என்ன செஞ்சாங்கன்னா அப்துல்லா இப்னு அப்பாஸ் வாயில வச்சாங்க. அப்துல்லா இப்னு அப்பாஸ் வாயில வச்சுட்டாங்க. அதனுடைய பரக்கத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சிப்பட்ட அந்த முதல் உணவு சென்ற முதல் முதல்ல அப்பாஸ் சுவைச்ச உணவு உள்ள போன உணவு வந்து தேன் அல்ல, நபியினுடைய எச்சி. நபியினுடைய எச்சிக்குன்னு தனி பாடமே இருக்கு. நபியினுடைய எச்சி ஷிஃபா, நபியினுடைய எச்சி இல்மு, அல்லாஹ்வுடைய கல்வி கடல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய இல்மு. அப்ப ஒரு கட்டத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அவங்க கண் முன்னால வளர்ந்து வர்றாங்க. அப்ப ஹிதமத் செய்யறது ரொம்ப ஆர்வமா இருந்தாங்க. யாரு? அப்பாஸ் இப்னு அப்பாஸ் ஹிதமத் செய்யறது ஆர்வமா இருந்தாங்க. ஒரு கட்டம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கலா ஹஜத்துக்கு போனாங்க. போயிட்டு அவங்க சுத்தம் செய்யறதுக்காண்டி வர்ற நேரத்துல தண்ணி எடுத்து பக்கத்துல வச்சிருந்தாங்க. எல்லாம் சுத்தம் செய்து முடிச்சு யார் எடுத்து வச்சான்னு கேட்டாங்க. இது யார் எடுத்து வச்சா என்று கேட்டபோது, அப்ப கேட்டபோது சொன்னாங்க, அங்க பக்கத்துல சொன்னாங்க, இப்னு அப்பாஸ் தான் எடுத்து வச்சாங்க. இந்த தண்ணியை எடுத்து வச்சது இப்னு அப்பாஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தோஷப்பட்டு துவா செஞ்சாங்க, அல்லாஹும்ம ஃபக்கிஹு ஃபித்தீன், யா அல்லாஹ் இவரை மார்க்க அறிஞராக ஆக்கு, யா அல்லாஹ் மார்க்க அறிஞராக்கு. நீங்க எல்லாம் என்ன செய்யணும்னா உங்க பேர பிள்ளைகளுக்கு பேத்திகளுக்கு துவா செய்யறாங்கன்னா நீ எந்த துவா செய்யறதோ இல்லையோ, யா அல்லாஹ் என் பேரன் பேத்தியை நல்லா ஆலிமாக்கு, நல்லா ஹாஃபிலாக்கு, நல்ல மார்க்க மேதையாக்கு, மார்க்க அறிஞராக்கு எப்படி கேளுங்க துவா செய்யுங்க. நபியினுடைய அந்த துவா, நபியினுடைய அந்த அல்லாஹ் ஃபக்கிஹு ஃபித்தீன் வ அல்லிமுஹு தஅவீல், யா அல்லாஹ் இவரை மார்க்க அறிஞராக்கி மார்க்கத்தினுடைய விளக்கத்தை இவருக்கு கற்றுக் கொடுன்னு சொல்லிட்டாங்க. துவா செஞ்சுட்டாங்க. எப்ப எதுக்காக துவா செஞ்சாங்க? ஒரு ஹிதமத், சின்ன ஹிதமத் செஞ்சாங்க. துவாவுடைய பலன் பாருங்க. இன்னைக்கு உலகத்திலேயே தலை சிறந்த திருக்குர்ஆனுடைய விரிவுரையாளர்களில் முதல் இடம் பெற்றவர்கள் அப்துல்லா இப்னு அப்பாஸ் தான். ரயீசுல் முஃபஸ்ஸிரீன் சொல்லுவாங்க. ரயீசுல் முஃபஸ்ஸிரீன், திருக்குர்ஆனின் விரிவுரையாளர்களின் தலைவர். இவர்களை மிஞ்சி யாரு விளக்கம் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு விளக்கம் சொல்லக்கூடியவங்க. எந்த அளவுக்குன்னா மற்ற சஹாபாக்கள்லாம் வயசுல சின்னவங்க. நபியோட வாழ்ந்த காலம்னு பார்த்தா 13 வருஷம் தான். ஏன்னா 10 இது நுபுவத்து மக்காவுடைய கடைசி கட்டத்துல அவங்க பிறக்கிறாங்க. இங்க ஒரு 3 வருஷம், மக்காவோட மதினால ஒரு 10 வருஷம், மொத்தமே 13 வருஷம் தான். அந்த 13 வருஷத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆயிட்டாங்க. அப்ப அந்த 13 வயசுல அவங்க 13 வயசுல எவ்வளவு இவ்வளவு அந்த வயசுல இந்த இதுல கல்வி கடலா திகழ்ந்தாங்க. ஒரு காலத்துல பின்னாடி நபியுடைய வாழ்க்கைக்கு பின்னாடி சஹாபாக்களுக்கு மத்தியில ஒரு ஆயத்துக்கு விளக்கம் சொல்றோம்ல, ஆயத்துக்கு விளக்கம் சொல்றோம், கருத்து வேறுபாடுகள் வரும். கருத்து இவங்க ஒரு விளக்கம் சொல்லுவாங்க, இவங்க ஒரு விளக்கம் சொல்லுவாங்க. அப்ப இந்த கருத்தை யார் இந்த கருத்தை எடுத்துக்கிறது? இந்த ஆயத்துக்கு உண்மையிலேயே யாரு உண்மையிலே கருத்தை எடுத்துக்கிறது அப்படின்னு கேட்டா உடனே மசூரா பண்ணுவாங்க. அப்துல்லா இப்னு அப்பாஸ் போங்க, அவர்கிட்ட போனீங்கன்னா அவர் என்ன கருத்தை அங்கீகரிக்கிறாரோ அதுதான் கருத்து என்று சஹாபாக்களே அங்கீகரிக்கக்கூடிய அளவுக்கு பெரும் பெரும் சஹாபாக்களே இவங்களுடைய கருத்தை தான் அங்கீகரிப்பாங்க. அந்த 13 வயசுக்கு பின்ன 13 வயசுக்கு அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆறாங்க. நபியினுடைய காலத்துல எதுவும் சந்தேகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிச்சதுக்கு பிறகு யாரு மார்க்க அறிஞர் அப்படின்னு பார்த்தா இவர் தான் தலை சிறந்தவரா இருந்தாங்க. அப்புறம் இருக்க சஹாபியிலே சின்ன சஹாபி, ஆனா மார்க்கத்துல மிகப்பெரிய விளக்கம் பெற்றவங்க. அவ்வளவு சிறந்த ஒரு சஹாபி 68 வருஷம் வாழ்ந்தாங்க. உலகத்துல 68வது வயசுல இங்க வந்து மிகப்பெரிய மார்க்க சேவை செஞ்சாங்க. நிறைய பேர் இஸ்லாத்தை கொண்டு வந்தாங்க. இங்க வீடு பின்னாடி தான் இருக்குது. நம்ம சில பஸ்ல போகும்போது அந்த வீடு சிதிலம் அடைஞ்சு இடிஞ்சு கிடக்கும். அது போய் அப்படியே வச்சிருக்காங்க. அந்த பஸ்ல போகும்போது காட்டுறேன் சார். அவங்களுடைய கபரிஸ்தான் வந்து இது உள்ள இருக்கு. முன்னாடிலாம் வந்து பாக்குற மாதிரி இருந்தது, இந்த அளவுக்கு பாதியில் இருந்தது. நிறைய பேர் இங்க பிதத் பண்றாங்க வச்சுட்டு உயர்த்திட்டாங்க. உயர்த்தினதுக்கு அப்புறம் உள்ள கபர் இருக்குது. அந்த மிகப்பெரிய ரைஸ் முஃபஸ்ஸிருடைய கபரு உள்ள இருக்குது. இன்ஷால்லா அவங்க சலாம் சொல்லுவோம். சலாம் சொல்லிட்டு போற வழியில அவங்க வாழ்ந்த வீடு அப்படியே காட்டுவோம். பார்த்துட்டு அப்படியே போயிடுவோம்.